வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பத லக்னத்தை பார்க்குறது தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நான் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள். ஸோ அந்த தசாபுக்தி பலன்கள் வந்து உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது குழந்தைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மன வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதியான சந்திரன். மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா மற்றும் வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ரொட்டேஷன் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் இடர்பாடுகள் இருந்தால் இப்போ கொஞ்சம் பேசி தீர்த்து சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான புதன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து மூன்றில் இருக்கும்போது அது வந்து மூணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன்கிழமை வரை தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல முயற்சிகள் முயற்சிகள் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் இருந்தாலும் புதன்கிழமைக்கு மேலே அந்த அவமானங்கள்லாம் மாறி சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு, நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து ஒரு நாமளே வந்து அடமெண்ட்டாக ஒரு பிடிவாதம் ரொம்ப இருக்கும். ஸோ நம்ம ஏன் இதை பண்ணணும், எதுக்கு எதுக்குன்னு ஒரு பிடிவாதம் இருக்கும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்களோ புதிய அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்களோ நமக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இது தேவையா அப்படின்னு நம்மளை நாமே கேட்டு கொஞ்சம் மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான சனி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அது எட்டாம் அதிபதியுடைய குருவுடைய சாரத்தில் சனி போகும்போது பணம் நிறையா வரும், நல்ல ரொட்டேஷன் வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எவனா ஆட்டையை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான குரு. ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் ஒரு ஏன்னா ஒரு எட்டாம் அதிபதியாகவும் வரும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை அவங்க இழுத்துன்னு வருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத சந்தேகங்களையும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா சந்தேகங்களால் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் வர்றதற்கான வாய்ப்பு இருக்கனாலும் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது ஒரு திரிகோணம் மற்றும் கேந்திரம் இருந்தாலே வந்து ஒரு யோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் சிறப்பான பலன்கள், நல்ல சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். போகிற இடங்கள்லாம் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தை திங்கள் செவ்வாய் மட்டும் உங்களுக்கு வந்து கடகத்தில் வக்கரமாக இருக்கும். அப்போ மட்டும் சின்ன ஒரு மன உளைச்சல் இருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத சந்தேகங்கள், குழப்பங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் வந்து புதன்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு பண்ணுவீங்க. ரொம்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பதினொன்றிலிருந்து அதுவும் சனியுடைய சார்ந்த தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபம், நல்ல ஏற்றத்திற்காக நான் ஒரு முயற்சிகளில் கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. ஸோ அதில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி என்று குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மற்றும் பதினொன்று பதினொன்றாம் அதிபதியாக இருந்த ஒரு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிடிவாதங்கள் இதை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிடிவாதத்தாலும் சில வாய்ப்புகளை நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அதிபதி பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய வருமானம், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய விஷயங்கள் வந்து ஒன்பதுன்ற போதே அந்த வருமானங்களை கொடுத்தாலும் அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும். அந்த எட்டாம் அதிபதினும் போதே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரும் பணம் பெரும் ரொட்டேஷன்லாம் வந்தாலும் பெரிய ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபதினு புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் உள்ள புதன் வந்து எந்த மாதிரி விஷயம், குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், குடும்பம் சம்மந்தமான விஷயம், மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதினா கேது வந்து அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், ஆன்மீக ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், வெளியூர் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி குழந்தைகள் விஷயங்களை வந்து சின்ன சின்ன மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அம்மா கிட்ட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதிங்கிறது சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல தொழில், நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ வர்றது tip of the week tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோட எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவர் ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜர் எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது பதினொன்றில் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும் ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களை கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய தசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, பதினொன்றுலேருந்து என்ன கிரகம் நடக்குது, ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும். அவ்வளோதான், பிரார்த்தனை தான். என்னை பொறுத்த பிரா பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்கும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை என்ன சாமி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் ஒரு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர், கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.